வணக்கம், welcome to S R M Realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது DTCP approved site சேலுக்கு வந்திருக்கு. Coimbatore இல் ஒரு மூன்றரை சென்ட்டுங்க சைட்டு. வீடுகள்லாம் இருக்குது, இபி இருக்குது, தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லா வசதிகளோடு வந்திருக்கு. இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது எந்த ரோடுன்னு கேட்டிங்கன்னா Coimbatore டு Pollachi போகிற ரோடுங்க. கிணத்துக்கடவு பாலத்து மேலே ஏறி போகணுங்க. இந்த சைட்டுக்கு போகிற வழியிலேருந்து கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். ஒரு சென்ட்டோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவாங்க. மூன்றரை லட்ச ரூபாய்க்கு சைட் வந்து அந்த ஏரியாவில் போயிட்டுருக்க சென்ட்டு. நீங்களே விசாரித்து பார்த்துக்கலாம். கிணத்துக்கடவுல எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலம் இறங்கினோடனே யூட்டர்ன் போட்டோடனே பாலம், அதாவது கிண Coimbatore லேருந்து வரும்போது கிணத்துக்கடவு பாலம் தாண்டி Coimbatore லேருந்து Pollachi பார்த்து போகும்போது கிணத்துக்கடவு பாலம் தாண்டி இறங்கணுங்க. இறங்கினோடனே வர ஃபஸ்ட்டு யூட்டர்னில் யூட்டர்ன் போட்டிங்கன்னா லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸ் கம்பெனி இருக்கும், எல்என்டபிள்யூ கம்பெனி இருக்கும். அதுக்கு அடுத்த ஒட்டினாப்புலே லெஃப்டில் ஒரு கட்டு உள்ளே போகுங்க. singarampalayam போகிற வழி, நொய்யல் பப்ளிக் ஸ்கூல் எல்லாமே இருக்குது பக்கத்தில். அது போகிற வழி தான். கரெக்டாக Pollachi road, Kinathukadavu to Coimbatore Pollachi road, கிணத்துக்கடவுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். Pollachi ரோட்லேருந்து ஒன்றே கால் கிலோமீட்டர் வருங்க. லொக்கேஷன் மேப் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் மேப்பு ஸ்கெட்சு எல்லாமே அனுப்பிச்சி வைப்பாங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, மூன்றரை சென்ட்டு கரெக்டாக முப்பதுக்கு ஐம்பதுங்க, இருபத்தி மூணு அடி ரோடு. DTCP approved வாங்கியிருக்காங்க. வாங்கின இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டில் வாங்கினவங்க திருப்பி விற்கிறாங்க. வீடு எல்லாமே இருக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ இந்த சைட்டுக்கு போயிட்டுருக்கோம். கிணத்துக்கடவுக்கு முன்னாடி Pollachi போகிற இந்த பாலத்து மேலே ஏறிடணும். கிணத்துக்கடவுக்கு ஊருக்குள்ளே இறங்க வேண்டியது. Coimbatore லேருந்து Pollachi போகும்போது கிணத்துக்கடவு பாலத்துக்கு மேலே ஏறி இறங்கும்போது ஃபஸ்ட்டு யூட்டர்னில் யூட்டர்ன் போட்டிங்கன்னா அடையாளத்துக்கு பாருங்கள், லெஃப்ட் சைடில் லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸ் இருக்கும், எல்என்டபிள்யூ கம்பெனி. அதை ஒட்டின மாதிரி உள்ளே போகிற ரோட்டில் கரெக்டாக ஒன்றே கால் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா singarampalayam சொல்லிட்டு போர்டு வச்சுருப்பாங்க. இதுதான் நம்ம யூட்டர்ன் போடணுங்க. ஃபஸ்ட்டு யூட்டர்ன் பாலம் இறங்கினோடனே ஃபஸ்ட்டு யூட்டர்ன் யூட்டர்ன் போட்டு லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸ் இந்த கம்பெனி தாண்டினோடனே லெஃப்டில் கட் பண்ணணுங்க. singarampalayam போகிற வழி நொய்யல் பப்ளிக் ஸ்கூல்னு போர்டு வச்சுருப்பாங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்து மூன்றரை லட்ச ரூபா மார்க்கெட் இருக்குங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. DTCP approved வாங்கிட்டாங்க. ரேட் வந்து இன்னும் கூடி கொஞ்சம் நெகோசியபிள் ஆகும். இமிடியேட் செட்டில்மெண்ட்ன்றவங்களுக்கு நல்லாவே நெகோசியபிள் பண்ணி தரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க சைட்டு கரெக்டாக வடக்கு பார்த்த சைட்டு. கிராஸ் எதுவுமே இல்லைங்க, ஸ்கொயராக இருக்கும். இதுதான் கம்பெனிங்க, அந்த எல்எம்டபிள்யூ கம்பெனி.
கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலும் சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்க வீடு ஃபுல்லாகவே எல்லாம் பெரிய பெரிய வீடுங்க, பங்களா டைப் உள்ள வீடு தான் இருக்குது. பக்கத்துலேயே கோயில், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க லேஅவுட் நல்லா. சைட் நம்பர் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சுங்க. singarampalayam போகிற வழி இது. கரெக்டாக singarampalayam ஊர் வந்துட்டோம். Coimbatore Pollachi மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றே கால் கிலோமீட்டருக்குள்ளார தான் வருங்க அதிகபட்சம். நொயல் பப்ளிக் ஸ்கூலுக்கு இதுக்கும் இரநூறு மீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. ஒரு சென்ட் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரங்க. டோட்டலாக அப்படியே வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இம்மிடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே நெகோசியபிள் பண்ணி தரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. லொக்கேஷன் மேப் வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் மேப்பு ஸ்கெட்ச் எல்லாமே அனுப்பிச்சி வைப்பாங்க. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்து மூன்றரை லட்ச ரூபாய்க்கு போயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அர்ஜென்ட்டுக்குனால இவங்க ரெண்டு லட்சம் எழுபத்தாயிரம் சொல்லுவாங்க. லேஅவுட் நேம் வந்து ஸ்ரீ கருடா அவென்யூங்க. கிரையம் வந்து கிணத்துக்கடவுல பண்ண வேண்டியது வரும். இந்த ரோடு மெயின் ரோட்லேருந்து தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழாவது சைட்டில் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். இந்த ரோடு வந்து தா தார் ரோட்லேருந்து உள்ள வர ரோடு வந்து முப்பது அடி ரோடு. வந்தோடனே இந்த லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா ரெண்டாவது சைட்டு. வீடு இருக்குது, இபி இருக்குது, தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குது. போர் போட்டால் நல்லா வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய ஏரியா தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வர வழியில் ஃபுல்லாகவே தோப்பாக தான் இருந்திருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வந்து அன்னன்னைக்கு போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு உங்களுக்கு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் வரும். நேற்று போட்ட வீடியோலாம் பாருங்கள், ரொம்ப ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு யாருமே தர முடியாதுங்க அந்த ரேட்டுக்கு. ஒரு சென்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம். நேற்று போட்ட ப்ராப்பர்ட்டியில் பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோ போட்டு சேல் பண்ணி தரோம். Thank you for வாட்சிங். Thank you. இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.